ஹலோ எவ்ரிஒன், ரஜினியுடன் சேர்ந்த விஜய் மகன் ஹீரோ. கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாம் சரியா வரும். விஜய் மகன் ஜேசன் சஞ்சய் முதல் படம் இயக்கியிருக்காங்க. அவரை லைகா நிறுவனம் இயக்குனராக அறிமுகப்படுத்தியிருக்கு. இதற்கான அறிவிப்பு கடந்த ஆண்டே வெளியானது. சில காரணங்களால் அது தள்ளி போனது. ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஆக்ஷன் படமாக உருவாகியிருக்கு. இதற்கான கதை, திரைக்கதை எல்லாம் ரெடி செஞ்சுட்டாங்க ஜேசன் சஞ்சய். விரைவில் இந்த பட ஷூட்டிங் தொடங்க இருக்கா. ஹீரோயின், மற்ற தொழில்நுட்ப கலைஞர்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினி கூட்டணியில் உருவாகி வரும் படம் கூலி. இதில் ஸ்ருதிஹாசன், நாகார்ஜுன், உபேந்திரா, சத்யராஜ் என நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. இதில் புதிதாக சந்தீப் கிஷனும் இணைஞ்சிருக்காங்க. லோகேஷ் கனகராஜின் முதல் பட ஹீரோ சந்தீப் கிஷன். சந்தீப் கிஷனின் திறமையை அறிந்து அவர் ரஜினியிடம் கூறியிருப்பார். அதை ஏற்று ரஜினியும் சந்தீப் கிஷனை தன் படத்தில் நடிக்க அனுமதி வழங்கியிருக்காங்களாம் அப்படின்னு நெட்டிசன்கள் கூறி வராங்க. விஜய்க்கும் ரஜினிக்கும் இடையே போட்டி, அரசியல் விவகாரம் என போய்கொண்டிருக்கிறது. இப்போது விஜயின் மகன் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கும் சந்தீப் கிஷனை தன் படத்தில் சூப்பர் ஸ்டார் நடிக்க வைத்தது அவரது பெருந்தன்மையான மனசு அப்படின்னு பேசப்படுது. வளர்ந்து வரும் நடிகரான சந்தீப் கிஷன் ரஜினியுடன் கூலி படம், ஜேசன் சஞ்சயின் முதல் படம் என தொடர்ந்து பெரிய படமாக நடிச்சு வராங்க. அவருக்கு இந்த ஆண்டு இந்த ரெண்டு படங்களுக்கு பெரிய பிரேக் கொடுக்கும் அப்படின்னு ரசிகர்கள் கூறி வராங்க. இந்த புதிய கூட்டணி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.